தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய நாளிலே நாங்கள் எல்லோருமே தொழிலாளர்களின் பாதுகாவலராகிய புனித சூசையப்பருடைய திருவிழாவை கொண்டாடுகின்றோம். இன்று எங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு பொன்னான நன்னாள். ஏனென்று சொல்லி சொன்னால், ஒவ்வொரு தொழிலாளர்களும் உரிமையோடு, ஒவ்வொரு தொழிலாளர்களும் சூசையப்பர் மீது கொண்ட அளவற்ற அன்பின் நிமித்தம், பற்றின் நிமித்தம் இன்று தங்களுடைய பாதுகாவலராகிய புனித சூசையப்பருடைய பெருவிழாவை கொண்டாடுகின்றார்கள். மகிழ்ச்சி, எல்லோருக்குமே மகிழ்ச்சி. இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து நிற்கின்றார். ஆண்டவரே, நாங்கள் செய்பவற்றில் வெற்றி அருளும், நாங்கள் செய்பவற்றில் வெற்றி அருளும். ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு தொழில்களிலும் எங்களுக்கு வெற்றி அருளும். நாங்கள் எல்லோருமே பல்வேறு வகையான தொழில் துறைகளிலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் பல்வேறுபட்ட தொழில்துறைகளில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் நாங்கள் புனித சூசையப்பருடைய வழியிலே நாங்கள் செல்ல அழைப்பு பெற்றிருக்கின்றோம் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. புனித சூசையப்பர் தன்னுடைய தச்சு தொழிலின் மூலமாக திருக்குடும்பத்தை பாதுகாத்தவர். புனித சூசையப்பர் தச்சு தொழிலின் மூலமாக வருமானத்தை அவர் ஈட்டி இருக்காவிட்டால் திருக்குடும்பமும் பட்டினியாகத்தான் இருந்திருக்கும். தன்னுடைய வருமானத்தின் மூலமாக அன்னை மரியாவையும் தன்னுடைய இறைமகனாகிய கிறிஸ்துவையும் பாதுகாத்தார். இவருடைய வாழ்க்கை ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் முன்மாதிரியான வாழ்க்கையாக இருக்கின்றது. இறை சித்தத்தை ஏற்றுக்கொண்டார், தன்னை முழுமையாக கையளித்தார். நாங்களும் இறை சித்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எங்களை முழுமையாக நாங்கள் இறைவனுக்கு கையளிப்போம். இறைவனுடைய வார்த்தைகளை கேட்டார், அதற்கு தன்னை கையளித்தார். நாங்களும் இறை வார்த்தையை கேட்கின்றோம், எங்களை நாங்கள் கையளிப்போம். ஆண்டவருடைய சித்தம் எதுவோ அந்த சித்தத்தின் படி தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்தார். நாங்களும் ஆழமான சபத்தின் மூலமாக இறைவனுடைய சித்தம் எதுவென அறிந்து அதற்காக எங்களை நாங்கள் முழுமையாக கையளிக்க முன்வர வேண்டும். புனித சூசையப்பர் தன்னுடைய வாழ்க்கையிலே அர்ப்பணம் நிறைந்த வாழ்வோடும், தியாகம் நிறைந்த வாழ்வோடும், அன்பு நிறைந்த வாழ்வோடும், மகிழ்ச்சி நிறைந்த வாழ்வோடும், ஒற்றுமை நிறைந்த வாழ்வோடும் வாழ்ந்து தன்னுடைய திருக்குடும்பத்தை கட்டி காத்து முன்னுதாரணமான ஒரு தந்தையாக, முன்னுதாரணமான ஒரு தொழிலாளியாக எங்கள் மத்தியிலே இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே பல பல தொழில்களிலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். பல பல செயற்பாடுகளிலே நாங்கள் எங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். பல பல துறைகளிலே நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாங்கள் எந்தெந்த துறைகளில் செயற்பட்டு கொண்டிருந்தாலும், எந்தெந்த தொழில் துறைகளில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும், எங்கெங்கெல்லாம் நாங்கள் இருந்தாலும் புனித சூசையப்பருடைய வழியை பின்பற்றித்தான் ஒவ்வொரு தொழிலாளர்களும் தங்களுடைய வாழ்க்கையை நகர்த்திச் செல்கின்றார்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இன்று நாங்கள் தொழிலாளர்களாகிய பாதுகாவலரின் திருவிழாவை கொண்டாடுகின்றோம் என்று சொல்லி சொன்னால், தொழிலாளர்களின் பாதுகாவலர் தன்னுடைய வாழ்க்கையிலே கொண்டு வாழ்ந்த ஒவ்வொரு பண்புகளையும் எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் கண்டு கொள்ள வேண்டும். நாங்கள் செய்கின்ற தொழில்துறைகள் எதுவாக இருந்தாலும் அங்கே நீதியும் உண்மையும் நேர்மையும் அன்பும் தியாகமும் அர்ப்பணிப்பும் எங்களுக்குள் இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்க்கை எங்களுக்குள் தளிர்விட வேண்டும். புனித சூசையப்பரும் அதைத்தான் தன்னுடைய வாழ்க்கையிலே கண்டு கொண்டார். தன்னுடைய தொழிலில் நிமித்தம் அன்பை சம்பாதித்தார், அருளை சம்பாதித்தார். ஆண்டவருடைய சித்தத்திற்கு தன்னை அர்ப்பணித்து ஆண்டவருடைய சித்தத்திற்கு ஏற்ப தன்னை கையளிப்பதன் மூலமாக ஆண்டவரை முழுமையாக அனுபவிப்பதை தன்னுடைய வாழ்க்கையிலே உணர்ந்து கொண்டார். அவருடைய தொழில் துறைகளிலே அவர் செய்த தொழிலிலே அநீதிகள் இருக்கவில்லை, அக்கிரமங்கள் இருக்கவில்லை, பட்டம் இருக்கவில்லை, பதவி இருக்கவில்லை, நான் என்ற மமதை இருக்கவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக தாழ்ச்சியான உள்ளத்தோடு பணிவான வாழ்க்கையோடு தன்னையே தாழ்த்தி இறைவனுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து வாழ்ந்த ஒரு புனிதராக எங்கள் மத்தியிலே திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். இதே போன்றுதான் ஒவ்வொரு தொழிலாளர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே அநீதிக்கும் அக்கிரமத்திற்கும் பட்டத்திற்கும் பதவிக்கும் அநீதிக்கும் கொலை கொள்ளைகளுக்கும் எங்களை நாங்கள் ஈடு கொடுக்காமல் நாங்கள் எப்பொழுதுமே இறைவனுக்குரிய ஏற்ற நல்ல உள்ளங்களாக எங்களை நாங்கள் மாற்றி வாழ வேண்டும். மன்றாடுவோம். புனித சூசையப்பர் மூலமாக நாங்கள் அவருடைய மகனாகிய கிறிஸ்துவை நோக்கி மன்றாடுவோம். ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் ஆண்டவர் தன்னுடைய வல்லமையை கொடுக்க வேண்டும், தன்னுடைய அருளை பொழிய வேண்டும், தன்னுடைய பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். தொழில்துறைகள் சிறக்க ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிக்க, அவருடைய குடும்பங்களை ஆசிர்வதிக்க, அவருடைய தொழில்துறைகளை ஆசிர்வதிக்க புனித சூசையப்பர் மூலமாக இறைவனை நோக்கி நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே செல்லுவோம். உங்கள் அனைவருக்கும் தொழிலாளர்களின் பாதுகாவலராகிய புனித சூசையப்பருடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். புனித சூசையப்பருடைய அருளும் ஆசீரும் அவருடைய பரிந்துரையும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.